வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நலம் கருதி ஆயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக கோவை சாரக டிஐஜி பேட்டி. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நாளை மறுநாள் பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. இதில் அறநிலையத்துறை அமைச்சர் உட்பட ஐந்து அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதையடுத்து கோவை மாவட்ட சாரக டிஐஜி சரவணசுந்தர் தலைமையில் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு தடுப்புகள், கண்காணிப்பு கோபுரம், சிசிடிவி கேமராக்கள், போலீசார் பாதுகாப்பு அறை, கோவில் கோபுர பகுதிகள் மற்றும் விஐபி பொதுமக்கள் வந்து செல்லும் வழித்தடங்கள் குறித்தும் பக்தர்கள் வரும் வாகனங்கள் நிற்கும் இடங்கள் குறித்தும் டிஐஜி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வு மேற்கொண்ட பின் டிஐஜி செய்தியாளர்களுக்கு கூறுகையில், ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆயிரம் போலீசார் மற்றும் ஐநூறு ஊர்காவல் படையினர், தீயணைப்புத் துறையினர் பணியில் ஈடுபட உள்ளனர். கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் பாதுகாப்பு பணி நடைபெற உள்ளது. குறிப்பாக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து பாதுகாப்பாக வெளியேறும் வரை போலீசார் பணியில் ஈடுபட உள்ளனர் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், வால்பாறை உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீமதி, ஆய்வாளர் தாமோதரன், சப் இன்ஸ்பெக்டர்கள் முருகநாதன், நாகராஜ் மற்றும் போலீசார் உடனிருந்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
திருக்கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கிட்டத்தட்ட கோவை சரகத்திலேருந்து ஆயிரம் காவலர்கள், ஐநூறு ஹோம் கார்ட்ஸு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக இங்கே மொபிலைஸ் செய்யப்படுறாங்க. அது இல்லாத ஃபயர் சர்வீஸு, பக்தர்களுக்கு தேவையான வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறம் நம்ம ம பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம், அந்த மாதிரி சிறப்பான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. Around two point five to three lakh crowd வரும்னு கோயிலேருந்து எங்களுக்கு அசஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்றாப்புல க்யூ சிஸ்டம், எவ்வளோ பப்ளிக்கு வந்து எவ்வளோ சீக்கிரமாக நம்ம தரிசனம் பண்ணி வெளியே அனுப்புகிறோங்கிறதுல எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ்பி தலைமையில் எல்லாருமே வந்து பந்தோபஸ்துக்கு நாளைக்கு அசம்பிள் ஆகிறாங்க. நாளைக்கு ப்ரீஃபிங் முடிச்சுட்டு நாளை கழித்து பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக எல்லாரும் கூட்டம் குறையிற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு.